அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாளை வந்து எல்லோரும் மேஜிக் டே சொல்கிறாங்களே, அதில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேஜிக் டே தான் கன்ஃபார்மாக. அந்த டேயில் வந்து நம்ம நினைக்கிறதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அது எப்படி, எதற்காக, அது அது வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரிந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது சுவாரஸ்யமாக மாறும். அப்படி இல்லை என்றால் எப்பயும் போல் நாளை கடக்கிற மாதிரி தான் நம்ம கடந்துட்டு போவோம். அந்த நாளை வந்து லயன்ஸ் கேட் போர்ட்டல் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. லயன்ஸ் கேட் போர்ட்டல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சிம்ம வாசல் அப்படிங்கிறது சொல்லுவோம். அதாவது ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா வானத்தில் சிம்ம வாசலாக ஒரு கதவு திறக்கப்படுது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த நாள் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னா, நமக்கு எப்படி வந்து சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் மற்றும் இந்த சூரியனை சம்மந்தப்பட்டதெல்லாம் ஒரு விஷயங்கள், கோள்கள் பற்றி நம்ம தெரிந்து கொள்கிறோமோ அதே போல தான் இந்த நாளும். அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள சிம்ம ராசியில் வருடந்தோறும் நடக்கும் நிகழ்வு தான் இந்த நாள். சிம்ம ராசிக்குள்ள வந்து பூமி, சீரியஸ் மற்றும் ஓரியான் இந்த மூன்றும் பார்த்தீங்க அப்படின்னா நேர்கோட்டில் வந்து அமையும். அந்த நேர்கோட்டில் அமையிறதான் லயன்ஸ் கேட் போர்ட்டல் அப்படிங்கிறது வந்து சொல்லுவோம். இந்த நாள் வந்து சிம்ம வாசல் திறக்கப்படுற நாள். அதாவது இந்த நாள் என்று மிகவும் லக்கியான நாளாக வந்து சொல்கிறாங்க. இந்த எட்டாம் தேதி தான் ரொம்ப உச்சமாக இருக்குது. அதாவது ஜூலை இருபத்தெட்டுலேருந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரை இந்த நாள் நடந்துட்டு தான் இருக்கின்றது. ஆனால் எட்டாம் தேதி தான் ரொம்ப உச்சமாக இருக்குது அப்படின்னு அப்படின்னு தான் இந்த நாளை வந்து சிம்ம வாசல், அதாவது லயன் கேட் போர்ட்டல் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இந்த நாள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கின்றது அந்த எட்டாம் தேதி. அந்த நாளில் வந்து காஸ்மிக், அதாவது இந்த அதோட ஆற்றல் பார்த்திங்கன்னா ரொம்ப வீரியமாக அதிகமாக இருக்கும். அந்த பிரபஞ்சம் நம்ம கேட்குறது எல்லாத்தையும் தரும் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லுவாங்க. நம்ம வந்து சயின்ஸ்லேயும் சரி ஆன்மீகத்துலேயும் சரி நம்ம பிரபஞ்சத்தை ரொம்ப முக்கியமாக நம்புவோம். அதாவது சயின்ஸில் வந்து காஸ்மிக் அந்த மாதிரிலாம் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடம் பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் பார்த்திங்களா. அந்த மாதிரி நம்ம சொல்லும்போது அந்த நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கனால நம்ம என்ன நினச்சாலும் அந்த பிரபஞ்சம் நமக்கு நடத்தி வைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து வருடம் வருடமே இது வந்து நடந்துட்டு தான் இருக்கும். அந்த எட்டாம் தேதி மட்டும் ரொம்ப உச்சமாக இருக்கும், மிகவும் சக்தி பெற்ற நாள். மூணுமே மூன்று நட்சத்திரங்கள் சம்மந்தப்பட்டு இருப்பதனால் சிம்ம ராசியில் வந்து இருப்பதனால் இது வந்து ஆன்மீக ரீதியாக நமக்கு நிறையா சொல்லப்படுது. இந்த நாளன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா அந்த எட்டு அந்த நேரத்தில் வந்து தான் நீங்கள் வந்து என்ன நினச்சாலும் அது நடக்கும். அதாவது எட்டு மணியாக இருக்கலாம், அல்லது எட்டு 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 மணி எட்டு நிமிடம், அந்த எட்டு எட்டு மறந்துடக்கூடாது. அது காலை நேரமாகவும் இருக்கலாம், இரவு நேரமாகவும் இருக்கலாம். காலை எட்டு மணிக்கும், அதற்கப்புறம் எட்டு எட்டுக்கும் அந்த நேரத்துக்கும், இரவு நேரம் எட்டு மணிக்கும், அடுத்து இரவு எட்டு எட்டுக்கும், இந்த நாலு நேரத்துக்குமே நீங்கள் ஒவ்வொன்றும் நினைத்தீங்க அப்படின்னா அது நடக்கும்.
அந்த நேரம் நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த எட்டு சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இன்ஃபினிட்டி சிம்பிள். இந்த சிம்பிளை வந்து உங்கள் மைண்டில் நினச்சிக்கோங்க. அப்படி இல்லை என்றால் நீங்கள் ஒரு நோட்டில் வந்து ஒரு பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத அந்த பிரபஞ்சத்திட்ட சொல்லுங்கள். அதாவது உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா எட்டு லட்சம், அந்த நீங்கள் கேட்குறது கூட எட்டாக கேளுங்க. எட்டு லட்சம், எட்டு கோடி, எண்பது லட்சம், எண்பது கோடி அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. எண்பது கோடி பணம் வேண்டும்ங்கிறத கேளுங்க. எட்டு லட்சம் பணம் வேண்டும் அப்படிங்கிறத கேளுங்க. அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மற்ற வேண்டுதல் ஏதாவது இருக்குது, எனக்கு பணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் இல்லை, மற்ற ஏதாவது திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும், டீச்சர் ஆகணும் அப்படிங்கிறது நிறைய எண்ணங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. உங்களுக்குள்ள என்ன எண்ணங்கள் வந்து ஹை லெவலில் இருக்கும். ஏன்னா அந்த நாள் வந்து மிக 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 சக்தி வாய்ந்த நாள் இல்லையா? ஹை லெவலில் இருக்கிற யோசனையை தான் நீங்கள் அன்றைக்கி வைக்கணும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆகணும். இப்போ வந்து உங்ககிட்ட வருமானமே இல்லை, ஆனால் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன்னா நீங்கள் இருக்கிறது மந்த்லி சேலரி ஒரு டென் தௌசண்டும் டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் கோடிக்கு ஆசைப்படணும், கோடி எனக்கு வேண்டும் அப்படிங்கிறது நினைக்கணும். ஏன்னா அதான் ஹை லெவல் நம்மளுடைய மைண்ட் தாட்டில் வந்து வைக்கிறது. நீங்கள் கோடி பணம் எனக்கு வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக அந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு தரும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் எண்ணங்களை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததாக வச்சுக்கோங்க. எதுவும் நடக்கலை அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க, நடக்கும் நிச்சயமாக. அந்த நேரத்தில் அந்த எட்டு மணியும் எட்டு எட்டுக்கும் அந்த இரவு நேரத்தில் எட்டு மணியும் எட்டு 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 எட்டுக்கும் நினைக்கும் போது நடக்கும். அந்த நாலு நேரமும் ஒரே வேண்டுதலை கூட நீங்கள் மாற்றி மாற்றி நினைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொன்றாக நீங்கள் நினைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அதற்கு முன்னாடி ஒரு பேப்பரில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி எட்டு சிம்பிள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த எட்டு சிம்பிளை வந்து மைண்டில் வச்சுட்டு எட்டு முறை வந்து எட்டு லட்சம் பணம் வேண்டும், எட்டு லட்சம் பணம் வேண்டும், எட்டு லட்சம் பணம் வேண்டும்ங்கிறத சொல்லுங்கள். இல்லை முடியல அப்படின்னா எட்டு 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 அப்படிங்கிறத எழுதிட்டு எட்டு லட்சம் பணம் வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முறை நினச்சா கூட போதும். அதற்கப்புறம் வந்து இன்னமும் உங்களுடைய நாள் வந்து அந்த நா அந்த டே வந்து மேஜிக்காக ஆக்கணும் அப்படின்னா இந்த எட்டு சிம்பிளுங்கிறத வந்து ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு நீங்கள் நினைக்கிறது அது நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அதை எரிச்சிடணும். பிரியாணி இலையில கூட நீங்கள் வரைந்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பேப்பரில் நீங்கள் வரைந்து கொள்ளலாம். உங்களுக்கு எதில் வரையணுமோ வரைந்து கொள்ளலாம். கலர் இந்த கலரில் தான் வரையணும், அந்த கலர் தான் வரையணும் அப்படிங்கிறது கிடையாது. Blue pen, red pen, green marker ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பிரியாணி இலையிலையோ அல்லது பேப்பரில் அந்த எட்டு சிம்பிளை போட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, இப்போ எட்டு லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னா அதை நினச்சிட்டு அதை அப்படியே வந்து தீயில எரிச்சிடணும். அதுவும் உங்களுக்கு நடக்கும். ஒவ்வொன்றுமே நமக்கு நடக்கிறதுக்கு தான் இந்த நாளை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம்.
இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில் இருப்பவர்கள், சிம்ம ராசியில் சிம்ம லக்கணத்தில் இருப்பவர்களாம் தாராளமாக பயன்படுத்தும் போது இன்னமும் உங்களுக்கு வந்து சிறப்பு இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து சிம்ம ராசியில் வந்து உச்சரிக்கிறது, சஞ்சாரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதனால் வந்து இந்த சூரியன் ராசி சம்மந்தப்பட்டவங்களும் இந்த சிம்ம ராசி சம்மந்தப்பட்டவங்களும் அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேண்டுதல் பண்ணும்போது சீக்கிரமாக நடக்கும். சிம்ம ராசி, சிம்ம லக்கணம், சூரியன் சம்மந்தப்பட்டது. அதாவது அவங்களோட ஜாதகத்தில் சூரியன் வந்து நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா. இப்போ சண்டே பிறந்திருப்பவர்கள், ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த மாதிரி சூரியன் சம்மந்தப்பட்டதும் சிம்ம ராசிக்காரங்களும் இது செய்யும்போது இன்னமும் அவங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். எல்லாருமே கட்டாயமாக செய்ய வேண்டும். இந்த நாள் வந்து எல்லோருக்குமே உரிய நாள் தான். எட்டாவது நாள், அதாவது சாரி ஆகஸ்ட் எட்டாம் தேதி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாளன்று சிம்மவாசல் திறக்கப்படுகின்ற நாள். கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எப்படி நமக்கு வந்து பெரிய ஏகாதசிக்கு சொர்க்க வாசல் திறக்கப்படுது அப்படிங்கிறது சொல்கிறோமோ, அதே போல் வந்து இந்த எட்டாம் தேதி நமக்கு வந்து வானத்தில் சிம்ம வாசல் திறக்கப்படுது. அந்த நாளன்று கேட்டதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும், நம்ம நினச்சதெல்லாம் அந்த பிரபஞ்சம் நமக்கு நடத்தி வைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாளை வந்து கட்டாயமாக எல்லோரும் பயன்படுத்தணும். சயின்ஸ் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிறத நம்ம வந்து சீக்கிரமாக அது புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சயின்ஸில் சொல்லப்படுறதா ஆன்மீகத்தில் சொல்லுது, ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா சயின்ஸாக மா மாறி இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று தான். இந்த நாள் வந்து ஸ்பெஷல் டே. எல்லாருமே இந்த நாளன்று எட்டு மணிக்கும் எட்டு எட்டுக்கும் நீங்கள் ஒரு பாசிட்டிவோடு இருங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்பாக நீங்கள் நினைங்க. நடக்காதுன்னு நினைக்கிற காரியத்தை கூட நினைங்க, கட்டாயமாக நடக்கும். எல்லா லெவலுமே உங்களுடைய திங்கிங் வந்து ரொம்ப பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. அந்த நேரத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. எட்டு மணி ஆன பிறகு ஒரு ஏழு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். பிறகு அதுக்கடுத்து எட்டு எட்டுக்கு பாசிட்டிவாக நினைங்க. காலையிலும் செய்யுங்க, மாலையிலும் கட்டாயமாக எட்டு இரவு எட்டு மணிக்கும் நீங்கள் வந்து பாசிட்டிவாக நினைங்க. நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.